ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஆமை வல்லே நாகாகாய். அவரை போக விட மாட்டேன், அப்புறம் கட்டி போட்டு விடுறேன் நான். இப்படி கட்டி போட்டாலும் அப்புறமா அவரை உன்னோட பேச முடியாது, விளையாட முடியாது, அப்பமா அழுகதானே நான் அழறேன். இவ்வளவு காலம் பிரிஞ்சிருந்து அழறேன், இப்ப பூட்டி வச்சுட்டு அழறேன். போக விடமாட்டேன். உமை கட்டி போட்டாச்சு, போக விடமாட்டேன் விடமாட்டேன் என்று கையில இல்லாம அழுதேன், இப்ப கையில வச்சுண்டே அழறேன். போகாமை வல்லே நாய் புலவி எய்தி என்னில் அங்கமெல்லாம். அவனை விட்டு பிரிஞ்சு அழுதால் விரகத்தினால அழறது, அவனை வச்சுண்டே அழர். இப்படி அழுதேன் ஆனால் என் அங்கமெல்லாம் வைது இன்பம் எய்த ஆத்திரம் தீர்வேன். அப்போ என்னுடைய அங்கமெல்லாம் ஒரு பேரின்பம் எனக்கு. எப்பொழுதும் நினைந்து உருகியிருப்பல் நானே. இந்த பாசுரத்தினாலேயே இவ்வளவு நேரம் விரகம் போல மெளனம்தான் கண்டதிலேருந்து. ராமனாக கண்டாள் முதல்ல, அப்புறம் கண்ணனாக வந்தான், அப்புறம் வயலாளி மணவாளனாக வந்தான், அப்புறம் நம்பெருமாளாக வந்தான், அப்புறம் ஆமருவியப்பனாக நினைச்சாள். ஆக தன் அவனோட கூட இருந்த பொன்னான நாட்கள் பிரிவு போல பிரிவு, மறுபடியும் வந்தால் கட்டி போட்டுடுவேன் ஹிருதயத்துல அப்படிங்கிற ஒரு ஆறுதலோட பிரபந்தம் பூர்த்தி ஆகிறது. இந்த ஆறுதலை சொல்றாள் என்னிடத்துல, அவர் கிடைச்சு விட்டான்னு அர்த்தம். என் ஹிருதயத்தை விட்டு நீங்க மாட்டான், என் ஹிருதயத்துல அவனை கட்டி விட்டேன். அன்றாயர் குல மகளுக்கு அரையன் தன்னை அலை கடலை கடைந்தடைத்தவம்மான் தன்னை குன்றாத வலி அரக்கர்கோனை மாளக் கொடும் சிலைவாய் சரம் துறந்து குலம் களைந்து வென்றானை குன்றெடுத்த தோழினானை விரிதிரை நீர் விண்ணகரம் மருவினாளும் நின்றானை தன் குடந்தை கிடந்த மாலை நெடியானை அடிநாயேன் நினைந்திட்டேனே.
அன்றாயர் குலமகளுக்கு, ஆயர் குலமகள் நப்பின்னை, நீளான் பேர் அந்த கோபிகைக்கு, அவளுக்கு அரசன். அலைகடலை கடைந்து அடைந்தவம்மாள், கடைந்து அடைத்தவம்மாள் தன்னை. அலை அலைகடலை கடைந்து, கடையறதும் பெரிய பிராட்டியாருக்காக, மகாலட்சுமிக்காக. கடலையை அடைத்ததும் ஸ்ரீராமாவதாரத்துல சீதா பிராட்டிக்காக. குன்றாத வலிய அரக்கர்கோனை மாளக் கொடும் சிலை வாய் சரம் துந்து சரம் துறந்து குலம் களைந்து, குன்றாத வலிமையுடைய அரக்கர்கோனா இருக்கக்கூடிய ராவணன் மாளும்படியாக கோதண்டத்தை வளைத்து பெரும் போர் நடத்தி ராட்சச குலமே அழியும்படி செய்து வென்றானை, வெற்றி உடையவனாக்கக்கூடிய வீரராகவனை. குன்றெடுத்த தோழினானை, தன்னை இவ்வளவு வீரச் செயலும் சீதைக்காக அர்த்தம். குன்றெடுத்த தோழினானை, தன்னோடு விளையாடும் கோபிகைகளுடைய தலையில ஒரு தூற்றல் விழக்கூடாது என்று மலையையே கொடை பிடித்தவனை. இப்போ நப்பின்னையினிடத்துல உள்ள ஒரு பரிவு, மகாலட்சுமியினிடத்துல உள்ள ஒரு பரிவு, சீதையினிடத்துல உள்ள ஒரு பரிவு, ஆய்ச்சி கோபிகைகளிடத்துல உள்ள ஒரு பரிவு, கண்ணனுடைய வீரச் செயல் எல்லாம் நாயகியினிடத்துல உள்ள பரிவினாலேயே என்று காண்பிச்சு, அத்தகைய நாயகிகளிலே தானும் கிருஷ்ண நாயகியாயிருப்பதாலே விரிதிரை நீர் விண்ணகரம் மருவினாலும் நின்றானை. பரகால நாயகி சொல்றாள், எனக்காகத்தான் திருவிண்ணகரத்துல வந்து நிற்கிறார். திருவிண்ணகரங்கிறது ஒப்பிலைப்பன் கோவில். அங்க வந்து ஏன் நிற்கிறார்னால், இப்படி ஒவ்வொரு நாயகிக்கும் ஒவ்வொரு நாயகிக்கும் பரிந்து பரிந்து அவர் அவர்களுக்கு வேண்டிய ரட்சணத்தை செய்தவர். நான் ஒரு நாயகி இருக்கிறேன் என்று நினைச்சு எனக்காக காத்து நிற்கிறார் திருவிண்ணகரத்திலே, எனக்காக படுத்திருக்கிறார் திருக்குடந்தையிலே. மருவி நாளும் நின்றானை தன் குடந்தை கிடந்த மாலை. எப்பேற்பட்ட பரமபுருஷன், ஆனால் எனக்காக காத்திருக்கிறாரே. நெடியானை அடிநாயே, நான் என்ன ஒரு அல்பம், என்னை இப்படி மதிக்கிறாரே. நினைந்திட்டேனே.
என்று நினைச்சேன். இந்த நினைவிலேயே பேரின்பம் பெற்றேன். திருநெடுந்தாண்டகங்கிறதே ஆச்சரியமான பிரபந்தம். ஒரு பாசுரத்துக்கு ஒரு நாள் தான் உபன்யாசம் பண்ணலாம். அப்பேற்பட்ட ஒரு பாசுரங்கள் ஒவ்வொன்றும் அவ்வளவு ரசமானது. முப்பதாவது பாசுரம், கடைசி பாசுரம். மின்னுமாமழை தவழும் மேகவண்ணாகா விண்ணவர்தம் பெருமானேயே அருளாய்.